வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் நூற்றி பதினாறு, திருமணம். என்றைக்கு வாலிபர்கள் ஆணோ பெண்ணோ இல்வாழ்வை ஏற்கும் வயதடைகின்றாரோ அன்றைக்கே அரசாங்கம் அவரவர்க்கு அடையாள மோதிரங்கள் அளிப்பார். உள்ளம் ஒன்றுபட்ட காதலர்கள் மாற்றிக்கொள்வார். உடன் பதிவு அரசாங்கம் செய்து ஓர் மாதம் சென்றவுடன் திருமணத்தை அங்கீகாரம் செய்து இல்லறம் ஏற்க வசதி செய்வார். உலக சமாதான காலத்தில் திருமணம் எவ்வளவு சுலபமாக இருக்கு பாருங்க. இன்றைக்கு திருமணத்தின் மூலமாகவே கடன்காரர்களானவர்கள் அதிகம். ஆனால் உலக சமாதான காலத்தில் ஆண்களுக்கு திருமண வயது இருபத்தி ரெண்டு என்றும் பெண்களுக்கு பதினெட்டு என்றும் நாம் வைத்துக் கொள்கிறோம். இந்த வயது அடைந்ததும் அரசாங்கம் இருவருக்கும் அடையாள எண்கள் பொறிக்கப்பட்ட ஒரு மோதிரம், துருப்பிடிக்காத உலோகத்தால் செய்த மோதிரத்தை கொடுப்பாங்க. பெண்களுக்கு ஒரு வகையான மோதிரம், ஆண்களுக்கு அந்த பால் வேற்றுமையை குறிப்பதற்காக அடையாளமிட்ட மோதிரங்கள் வழங்கப்படும். இந்த அடையாள மோதிரங்கள் கொடுத்தால் என்ன பொருள்? ஆணானாலும் பெண்ணானாலும் அவர்களுக்கு விருப்பப்பட்ட வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுத்து கொள்ளலாம் என்ற அனுமதி தான் இந்த அடையாள மோதிரம். இவர்கள் இருவருக்கும் தங்கள் காதலர்களை தேர்ந்தெடுக்க உரிமை உண்டு என்றாலும் அவர்கள் வசிக்கின்ற பகுதியில் நிர்வாக பொறுப்பை ஏற்றிருக்கும் தம்பதிகள் முன்னர் சென்று அவங்க சொல்லணும், நாங்கள் வந்து இவரை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறோம் என்று. இருவரின் உள்ளமும் ஒன்றுபட்டிருந்தால் உடனே அந்த தம்பதிகள் முன்னிலையிலேயே அவர்கள் மோதிரத்தை மாற்றிக்கொள்ள அனுமதிக்கப்படுவார்கள். இந்த மோதிரங்கள் மாற்றிக்கொண்டதன் பிறகு அவர்கள் காதலர்கள் என்றுதான் பொருள், தம்பதிகள் கிடையாது. என்ன சலுகை என்றால், மோதிரங்கள் மாற்றிக்கொண்ட பிறகு இவர்கள் தனிமையில் உரையாடலாம். நம்ம முன்பே என்ன சொல்லியிருக்கோம், ஒரு ஆணும் பெண்ணும் தனித்து பேசவோ உறவாடவோ கூடவே கூடாது. அப்படி ஒருத்தர் பேசணும் என்று நினைத்தால் அந்த நிர்வாக தம்பதிகள் முன்னிலையில் தான் பேசலாம். ஆனால் இவர்களுக்கு அடையாள மோதிரங்கள் மாற்றிக்கொண்ட பிறகு இந்த தடையிலிருந்து விலக்கு அளிக்கப்படும். மோதிரங்கள் மாற்றிக்கொள்ளும் பொழுதும் அதை பதிவு செய்து கொள்வார்கள். அதன் பிறகு முப்பது நாட்கள் சென்ற பிறகு நிர்வாக தம்பதிகள் மீண்டும் ஒரு முறை இந்த காதலர்களை கூப்பிட்டு அவர்களது கருத்து ஒற்றுமை அறிந்து கொண்டு முன்பே திருமணப்பதிவு மோதிரம் மாற்றுகிற பொழுது செய்துவிட்டபடியால் இனி இந்த தம்பதிகளா இந்த காதலர்கள் தம்பதிகளாக வாழ்வதற்கு அனுமதியும் இடவசதியும் அளிக்கப்படும். மனம் ஒன்றிய பிறகு முப்பது நாட்கள் வரை காத்திருந்து அதற்கு பிறகுதான் அவர்கள் கணவன் மனைவியாக ஏற்றுக்கொள்ளப்படுவார்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.